கனடாவின் டொரண்டோ நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் பத்தாவது மாடியில் இருக்கின்ற ஜன்னலில் இருந்து ஆறு வயது சிறுவன் ஒருவன் தவறி விழுந்து படுகாயம் அடைந்திருப்பது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. படுகாயமடைந்த சிறுவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவனது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹம்பர் பவுல்வுட் பகுதிக்கு அருகாமையில் இருக்கின்ற வெஸ்டர்ன் சாலைக்கு அருகில் இருக்கின்ற உயரமான அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்துதான் இந்த சம்பவம் வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு மணியளவிலே நடைபெற்றிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிறுவனுக்கு முதலுதவி கொடுத்தனர். பின்னர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்த டொரண்டோ காவல்துறையினர் தற்போது அவர்கள் தரப்பிலும் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே இருக்கின்ற புதரிலே ஜன்னல் திரையொன்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை தீயணைப்பு வண்டியொன்றும் கிடந்ததை அதிகாரிகள் கண்டெடுத்திருக்கிறார்கள். கடந்த வார இறுதியில் இதே போன்ற ஒரு துயரச் சம்பவம் ஏழு வயது சிறுவன் ஒருவனுக்கு நடந்தது. பதினைந்தாவது மாடி பால்கனியில் இருந்து சிறுவன் விழுந்து உயிரிழந்த சோகம் மறைவதற்குள் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பது டொரண்டோ நகர மக்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இதேவேளை இதில் ஒரு பின்னணியும் இருக்கின்றது நேயர்களே. அதாவது டொரண்டோ சமூக வீட்டு வசதி கழகம், அதாவது டொரண்டோ கம்யூனிட்டி ஹவுசிங் கார்பரேஷனுக்கு சொந்தமான ஒரு குடியிருப்பு தான் இந்த குடியிருப்பு, சம்பவம் நடந்த குடியிருப்பு. இது வந்து குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மலிவு விலையிலே வீடுகளை வாடகைக்கு வழங்குகின்ற ஒரு திட்டம். அந்த குடியிருப்பிலே அந்த சிறுவன் வந்து ஜன்னல் திரைகளை அகற்ற முற்பட்ட போதுதான் அந்த திரையோடு சேர்ந்து விழுந்திருக்கின்றான். விழுந்த இடத்திலே ஜன்னல் திரையும் கிடந்திருக்கின்றது. அவை பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தான் அங்கே இருந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஹவுசிங் கார்பரேஷன் அதற்கு பொறுப்பெடுக்குமா? இனி இப்படியான துன்பகரமான நிகழ்வுகள் நடக்காத அளவிற்கு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்வார்களா என்பதுதான் தற்போது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.